வருஷா வருஷம் ஒரு ஒரு ஃபீல்டு வந்து பூம் ஆயிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான ஃபீல்டெல்லாம் வந்து பூம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு சார்?
வித்யாஸ்தானத்தில் புதன் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்துகிட்டு இருக்கார். அடுத்து உச்சம் பெறும் சூழ்நிலை. இந்த நேரத்தில் கல்விக்கு நிறைய மாற்றங்கள் உலக அளவில் நடக்க போகுது, அது மாற்று கருத்தே இல்லை. அதில் இந்தியாவுக்கும் பல விஷயங்கள் மாறுதலாக உண்டு. முதல்ல ஹையஸ்ட் பூமாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா electronical devices, electronical chips, battery சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பூமாக போகுது. அடுத்து ஏஐ டெக்னாலஜி, அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அது மட்டும் இல்லாமல் cyber security, cloud technology, data அப்படி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஓவர். இப்போ மாணவர்கள் எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ், ஈஸி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கம்ப்யூட்டர் துறையில் cyber security, block chain technology, cloud based technology, data science இதெல்லாம் அப்லிஃப்ட் ரொம்ப ஆக போகுது. ஃபார்மா செக்டர், மெடிக்கல் செக்டருங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு இந்தியாவில் டெவலப் ஆகக்கூடியது. A I based bio informatics technology வந்து ஒரு பூம் கிடைக்கும் பாருங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர், அதில் புதிய புதிய நாணயங்கள் வரலாம். அந்த பேங்கிங் செக்டரில் தான் இப்போ ஹையஸ்ட் ஒரு மாடர்னைஸ்டு வெர்ஷன் வரப்போகுது. இன்றைக்கி தெரியாமல் இருக்குது, ஆனால் பிற்காலத்தில் தலை நிமிர்ந்து நிற்க போகுதுன்னா ஃபுட் டெக்னாலஜி பேஸ் பண்ணி.